வணக்கம் மக்களே, நான் Pugazhendhi Karunanidhi, எலும்பு மூட்டு தசை நரம்புக்கான சிறப்பு எண்முறை மருத்துவர். இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூட்டு, அந்த மூட்டை பாதுகாப்பாக முழு பயன்பாட்டில் கடைசி வரையும் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலி. அதில் வந்து முதலாவது வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மூட்டு மேலே எப்பயுமே ஒரு பாரம் மேலேருந்து கீழே போகுது இல்லையா, மேல் மூட்டிலேருந்து கீழ் மூட்டுக்கு இறங்குற அந்த பாரம், கீழேருந்து மேலே போகிற அந்த விசை, இது ரெண்டும் இருந்துக்கிட்டே இருக்கணும் மக்களே. அந்த மூட்டில் அந்த பாரமும் அந்த விசையும் இருக்க இருக்க அந்த எலும்பும் அதை சுற்றி இருக்க தசை நார்களும் பலப்பட்டுக்கிட்டே இருக்கும். நம்ம என்றைக்கு அந்த வேலையை செய்ய விட்டுடுறோமோ அன்னைக்கு அந்த மூட்டு அதோட பலத்தை இழந்துரும். அதனால் இந்த பாரம் மேலேருந்து கீழே கடத்துறதும் கீழேருந்து மேலே போகிறதும் அது இருந்துக்கிட்டே இருக்கணும். அது இருந்தால் தான் அந்த எலும்பு அதோட தன்மையில் இருக்கும். அது உள்ளே இருக்க மூட்டுக்குள்ளே இருக்க மஜ்ஜைகள், தசைகள், தசை நார்கள், அந்த மூட்டுக்கு நடுவில் இருக்க கார்டிலேஜ் சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அதோட தன்மையில் இருக்கும். இதை நம்ம செய்யலை அப்படின்னா அது தன்மை மாறிடும். அப்போ அந்த மூட்டு சீக்கிரம் வயசாகிடும். இது வந்து முதலாவது. அண்ட் ரெண்டாவது, அந்த மூட்டை வலிமையாக பார்த்துக்கிறது. அந்த மூட்டை வலிமையாக பார்த்துக்கிறது அப்படின்னா உள்ளே இருக்க எலும்புக்கு நம்ம பாரம் அந்த மாதிரி வெயிட் போட்டு அந்த வலிமையை பாதுகாத்துடுறோம். ஆனால் இன்னொரு வலிமை வந்து உள்ளே இருக்க எலும்பு மட்டும் இல்லை, சுற்றி இருக்க தசை நார்கள், அந்த தசை நார்களும் வலிமையாக இருக்கணும். அதுதான் மூட்டுக்கான பாதுகாப்பு அரண். அப்போது அந்த தசை நார்கள் வலிமையாக இருக்கணும்னா அதுக்கேற்ற பயிற்சிகளை நம்ம செஞ்சிடணும். அது மாதிரி நிறைய பயிற்சிகள் இருக்குது. உங்களுக்கு எந்த பயிற்சி உங்களுக்கு தோதாக இருக்குமோ அதை மட்டும் நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக செய்யாமல் அதிலிருந்து ஒரு 5ஓ 6ஓ நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதை எடுத்துக்கிட்டு அந்த பயிற்சியை மட்டும் செஞ்சு அந்த தசை நார்களை வலுவாக வச்சுக்கலாம். நான் எளிமையான ஒரே ஒரு பயிற்சி மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். அது என்ன அப்படின்னா, இப்படி நிற்கிறோம் இல்லையா, இந்த நின்ன இடத்துல இருந்து இப்படி கீழே போயிட்டு மேலே வர்றது, இவ்வளோ தான். இந்த மூட்டை 90 டிகிரிக்கு எடுத்துகிட்டு போனால் போதும், உட்கார்ற மாதிரி போயிட்டு மேலே வர்றது. இந்த பயிற்சி மட்டும் செஞ்சால் கூட போதும். இதை எவ்வளோ செய்யணும் அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு 10லேருந்து 20. முதல்ல தொடங்கும் போது ஒரு 5 பண்ணலாம், அப்புறம் 10 ஆக்கலாம், அப்புறம் 20க்கு எடுத்துகிட்டு போகலாம். ஒரு நாளைக்கு 20 பண்ணால் போதும் இந்த மாதிரி பயிற்சி. இல்லை ஒருத்தரால் எத்தனை முடியுதோ அத்தனை பண்ணலாம். இப்போது நான் சொல்கிற இந்த பயிற்சி வந்து வலி வர்றதுக்கு முன்னாடி பண்ணுறதுக்கு தானே தவிர, வலி வந்துருச்சு அதுக்கப்புறம் இதை பண்ணால் இது போயிடும், அந்த வலி போயிடுமானா அப்படி கிடையாது. இது வந்து வலி வர்றதுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய பயிற்சி. நார்களோட இழுவைத்தன்மை ஸ்ட்ரெச்சபிலிட்டின்னு சொல்லுவோம்ல, ஸோ ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்ன்னு சொல்லுவாங்க. ஸ்ட்ரெச்சிங் ஆனால் அந்த தசை நார்களோட இழுவைத்தன்மை, அதோட லென்த்தை, அதோட நீளத்தை வந்து நம்ம பாதுகாத்து வச்சுக்கிறது. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த தசை நார்களுக்குன்னு சில ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இருக்குது மூட்டுக்குன்னு. அது பார்த்திங்கன்னா இப்போ நான் பின்னாடி இருக்க தசை நார்களை முழுமையாக அதை இழுத்து வச்சுருக்கேன், சரிங்களா? இது அதே போல் உள் பக்கம் அதுக்கு, அதே போல் இது முன்பக்க தசை நார்களுக்கு இப்படி பண்ணலாம். இதை மாதிரி எல்லா பகுதிக்கும் இருக்க தசை நார்களுக்கான இழுவைத்தன்மையை நம்ம பாதுகாப்பாக அதை பாதுகாத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அந்த மூட்டோட வேலைகள், அந்த மூட்டோட ஃபங்க்ஷன்ஸ், அந்த மூட்டோட வேலைகள் வந்து முழுமையானதாக இருந்துக்கிட்டே இருக்கும். நான்காவது வந்து அந்த மூட்டோட அசைவு. ஒரு மூட்டை வந்து நீங்கள் முழுசாக நீட்ட முடியும், முழுசாக நீட்ட முடியணும், முழுசாக மடக்க முடியணும். அந்த மூட்டை வந்து ஓரளவுக்கு இப்படி சுத்தவும் முடியணும். இதையெல்லாம் பாதுகாப்பாக வச்சுக்கணும். இதில் எதனா ஒன்று குறைஞ்சதுன்னா கூட மூட்டு வலி வர்றதுக்கான காரணம் வந்து அதிகமாகிடும். இதில் எதனா ஒன்று குறைஞ்சிருச்சு அப்படின்னா உடனே அதற்குரிய மருத்துவரை அணுகி அது குறைஞ்சதுக்கான காரணத்தையும் கண்டறியணும். அது குறைஞ்சதை திருப்பி அந்த இடத்துல வச்சிடணும். இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டோன்னா திருப்பியும் மூட்டை முழு பயன்பாட்டில் வச்சுக்கிட்டே இருக்கலாம். ஐந்தாவது வழி என்ன அப்படின்னா உணவும் நீரும். இந்த மூட்டுக்கு தேவை வந்து கால்சியம் மற்றும் புரதசத்து, அது நிறைந்த உணவை வந்து நம்ம சாப்பிடணும். அதுக்கேற்ற நீரையும் நம்ம குடிச்சிடணும். சராசரியாக ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு வந்து 2லேருந்து 3 லிட்டர் தண்ணி தேவைப்படும். அந்த 2லேருந்து 3 லிட்டர் தண்ணியை நம்ம குடிச்சிடணும். ஏன்னா இந்த மூட்டு வந்து பாரம் தாங்குகிற இடம் அண்ட் இதுக்கு தண்ணி தேவை, மிக முக்கியமான அத்தியாவசியமான ஒன்று. அதனால் அந்த உணவும் தண்ணீரும் சரியாக அந்த மூட்டுக்கு போயிடணும். இது வந்து ஐந்தாவது. ஆறாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா தடைபடாத உறக்கம். அதாவது காலையில் நான் 2 மணி நேரம் தூங்கினேன், நைட்டு வந்து எனக்கு 4 மணி நேரம் இல்லை 5 மணி நேரம் தூங்கினா போதும் அப்படின்ற மாதிரியான உறக்கம் இல்லாமல் ஒரே நேரமாக தூங்குகிற ஒரு 6லேருந்து 7 மணி நேரம் தூக்கம் வந்து கண்டிப்பாக தேவை. இந்த மூட்டு அதை தண்ணி தாண்டி சரி செஞ்சுக்கிறதுக்கு. இந்த மூட்டை பத்திரமா பார்த்துக்கிறதுக்கான ஏழாவது வழி என்ன அப்படின்னா நம்மளோட கால் பாதங்கள் இரண்டையும் நல்லபடியாக வச்சுக்கிறது. அதாவது அதில் வந்து நிறைய வெடிப்புகள் இருக்கக்கூடாது, கால் ஆணி வரக்கூடாது, நகைக்கணுக்கள்லாம் பத்திரமா பார்த்துக்கணும். 5 விரல்களும் முன்னாடி இருக்க காலில் இருக்க 5 விரலும் கோணாமல் நேராக இருக்கிற மாதிரி அதுக்கான பயிற்சிகள்லாம் செஞ்சு அதையும் பத்திரமா பார்த்துக்கணும். இப்படி பாதம் நல்லா இருந்தாலே மேலே இருக்க மூட்டும் பாதுகாப்பாக இருக்கும். இதுதான் இந்த 7 வழிகள் உங்கள் மூட்டை பத்திரமா வச்சுக்கிறதுக்கு. இந்த 7 வழிகளை நான் செஞ்சோம், எனக்கு அப்பப்போ வலி வருது அப்படின்னா அதை உடனே மருத்துவர்கிட்ட அணுகி அந்த வலிக்கான காரணத்தை கண்டுபிடிக்கணும். அந்த வலிக்கான காரணத்தை கண்டுபிடிச்சி அதையும் சரி செஞ்சிடணும். இந்த வலியும் சரி செஞ்சு திருப்பியும் அந்த மூட்டை பழைய நிலைமைக்கு முழு பயன்பாட்டுக்கு உடனே எடுத்துகிட்டு வந்துடணும். அப்படி எடுத்துகிட்டு வந்தோம் அப்படின்னா அந்த மூட்டு ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும், நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் கொடுக்காது. இந்த சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மூட்டை என்னால் முழுசாக நீட்டி முழுசாக மடக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உடனே சரி செஞ்சிடணும். ஏன்னா ஒரு அளவுக்கு மேலே அதை சரி செய்யவே முடியாது. அதுக்கப்புறம் அந்த மூட்டு தேய்மானம் பல மடங்கு அதிகமாகிடும். அதனால் அதெல்லாம் முதல்லே பார்த்துடணும். நான் எக்ஸ்ரேயில் மூட்டு தேய்கிற வரையும் நான் வந்து காத்திருப்பேன், எக்ஸ்ரேயில் தெரிஞ்சாதான் அது மூட்டு தேய்மானம் அப்படின்றது தவறுங்க. எக்ஸ்ரேயில் தெரியறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு மூட்டு தேய்மானம் இருக்கிறத நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படி கண்டுபிடிச்சிட்டோன்னா உடனே அதை சரி செஞ்சிடணும். நன்றி மக்களே, வணக்கம்.